தூய்மையில் திருச்சி நம்பர் ஒன் நகரமாக உள்ளது மாமன்ற உறுப்பினர் பேட்டி திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீவை ஜெயந்தி வித்யாலயா மெட்ரிக் பள்ளியின் சார்பில் திருச்சியில் தூய்மை தமிழகத்தில் மேன்மை என்பதை வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் மற்றும் திருச்சி மாநகராட்சியுடன் இணைந்து விழிப்புணர்வு பேரணியை பள்ளியின் செயலாளர் மற்றும் தாளர் ஆடிட்டர் வெங்கடேஷ் தலைமையில் நடைபெற்றது இப்பேரணியை திருச்சி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஜவஹர் துவக்கி வைத்தார் பேரணி ஸ்ரீரங்கம் தெற்கு சித்திர வீதியில் துவங்கி வீதி வழியாக மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது இப்பேரணியில் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஏராளமானோர் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி சென்றனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாமன்ற உறுப்பினர் ஜவஹர் பேசுகையில் பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து திருச்சியில் தூய்மை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணியை நடத்தி வருவது பெருமைக்குரிய விஷயமாகும் திருச்சி மாநகராட்சி தூய்மையில் நகரமாக பெருமை சேர்த்து தமிழக அரசிடம் பரிசுகளை வென்றுள்ளது என தெரிவித்தார் வித்யாலயா பள்ளியின் சார்பாக திருச்சியின் தூய்மை தமிழகத்தின் மேன்மை என்கின்ற அந்த வாசகத்தை கையிலே எந்தி திருச்சி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாணவ செல்வங்களை வைத்து இந்த பேரணியை அந்த நிர்வாகம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது ஆசிரியர் பெருமக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் திருச்சியை பொறுத்தவரையிலேயே தமிழகத்திலே திருச்சி தான் வந்து முதலிடத்திலே தூய்மையிலே இருக்கிறது என்கின்ற நல் வாங்கப்பட்டிருக்கிறது அதோடு இது போன்ற பள்ளிகள் இணைந்து இது போன்ற விழிப்புணர்வை மக்களிடத்திலே செய்கிற போது இன்னும் திருச்சியினுடைய நிலை தூய்மை நிலை அதிகரிக்கும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு காலையில் இந்த ரேலி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அரசு என்ன செஞ்ச நிறைய செய்து நம்ம திருச்சியில தான் பார்த்திங்கன்னா நம்ம அரியமங்கலம் அந்த குப்பை கடங்கு வெகு நாட்களாக உங்களுக்கு தெரியாது எது பத்திரிகையாளருக்கு தெரியாது எதுவும் இல்லை வெகு நாட்களாக குப்பை தேங்கி கிடந்தது இன்றைக்கு அதையெல்லாம் வந்து பிரித்து எடுத்து உரமாக ஆக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தில் ஒரு இருபது ஏக்கர் இடத்தை பிரித்துட்டோம் இருபது ஃபுல்லாகவே நாற்பத்தஞ்சு ஏக்கர்லேயும் குப்பை தான் கிடந்துச்சு இன்றைக்கு இருபது இருபத்தஞ்சி ஏக்கர் அது பூரா காலியாக இருக்குது அதை உரமாக்கிக்கிட்டு இருக்கோம் அன்றாடம் சேகரிக்கப்படுகிற குப்பைகளை உரமாக்கி இன்றைக்கு வெளியே அனுப்பி கொண்டிருக்கிறோம் இந்த மக்கள் இந்த மக்களுடைய மேன்மைக்காக மக்களுடைய சுகாதாரத்திற்காக மாசு கட்டுப்பாடு கட்டுப்பாடு செய்வதற்காக நிறைய திட்டங்களை திருச்சி மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது அதில் தூய்மை வந்து செய்வதில் நம்ம திருச்சி மகராட்சி மாநகராட்சி நம்பர் ஒன்றில் இருக்குது அதற்கான பரிசும் தமிழக அரசியலேருந்து பெற்றிருக்கிறது